ஏப்பா ஆட்டக்காரங்களா, ஏப்பா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவா.
ஏய் ஏய் ஏய், எதுக்கு சண்டை போடுற? ஏய் ஒண்ணு வேண்டாம். ஏய் எதுக்கு சண்டை போடுற? எதுக்கு கத்துற? தெரிஞ்சவனா தள்ளிக்கிட்டு போ. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல. வந்தியா அமைதியா பாரு, புரியுதா? கண்ணை விட்டுலாம் வைக்கக்கூடாது. எல்லாரும் வந்து ரசிக்கதான், எல்லாரும் ரசிக்கதான், ரசிக்க தான் வச்சிருக்கணும், புரியுதா? தெரியும், தனியா எடுத்துட்டு போ. ஏய் வெளியே போடா, போடா வெளியே, வெளியே போடா, போடா வெளியே, போடா வெளியே. எல்லாரும் தலைவா நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எல்லாத்தையும் ரசிக்கதான் எல்லாத்தையும் வச்சிருக்கு. அதை பார்த்து டிஸ்டர்ப் பண்ண ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லையா? ஒருத்த ஒருத்த சொந்தமா வைக்கிறான், புரியுதா? கொஞ்சம் நீங்க ஒத்துழைங்க, கொஞ்சம் ஒத்துழைங்க நீங்க. இந்த பக்கத்துல தள்ளி நல்லா உட்காருங்க எல்லாரும். ஒரு வேளை சட்டை விளையாட வர்றீங்களா? ஒரு பார்க்க வர்றீங்களா? தயவு செய்த ஒரு பையன் செலவு பண்றான், ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்றான் அவன். கொஞ்ச நேரம் புரிஞ்சுக்கிங்க, தெரியுங்களா? புரிஞ்சுக்கிங்க. எதுக்கு ஒரு சிறப்பா கொண்டுட்டு போகணும் தான் ஆசைப்படுறோம். எப்படியா?
அண்ணா ஆரம்பமே பிரச்சனை பண்ணாதீங்கண்ணா, கொஞ்சம் போங்கண்ணா பின்னால. இந்த சின்ன இடத்துல எப்படி நான் விளையாட முடியும்? கொஞ்சம் மனசாட்சியோட பாருங்கண்ணா, கொஞ்சம் பின்னாடி போங்க. நீங்க நின்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பின்னாடி போய் நில்லுங்க. தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போய் நில்லுங்க. ஏப்பா வெளியூர் நண்பர்களா, கொஞ்சம் தயவு செய்து பின்னாடி போங்கப்பா. இடம் சின்ன இடமா இருக்கு, எப்படி விளையாடுவாங்க? அவங்களுக்கு விஸ்தாரமா விளையாட விடுங்க.
ஹலோ, பின்னாடி கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, இடம் சின்னதா இருக்கு, நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி நின்னு பார்க்கணும்.
எப்பா
கொஞ்சம் இட வசதி கம்மியா இருக்கு, கொஞ்சம் பின்னாடி நவுந்து நின்னுங்க.
கொஞ்சம் போங்க.
எல்லாரும் பார்க்கணும், உங்களை மாதிரி தான் எல்லாரும் பார்க்கறதுக்கு ஆசைப்படுவாங்க.
தயவு செய்து எல்லாம் ஒத்துழைங்க. தயவு செய்து இளைஞர்கள் எல்லாருமே எல்லாரும் தயவு செய்து ஒ- ஒத்துழைப்புங்க. புரியுதா? முதல்ல ஒத்துழைங்க, முதல்ல புரிஞ்சுக்கிங்க, ஒத்துழைங்க முதல்ல. இப்படி சட்டை நிக்க வச்சுட்டு இருந்தா நல்லா இருக்கா சொல்லுங்க. தயவு செய்து எல்லாரும் அமர்ந்து உக்காந்து பாருங்க, புரிஞ்சுக்கிங்க எல்லாரும். என்னப்பா இல்லை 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 தம்பி, நல்லா பெரிய பேர் கிழக்கமா விடுங்க. கிழக்கு மேற்க தெற்குல விளையாட்டு அவரு.
சரி, ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும். எல்லாம் உட்காந்துங்க. முன்னாடி இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க, பின்னாடி இருக்கிறவங்க பார்க்கணும். எல்லாரும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கீங்க. ஒரு நாள் கூத்து சும்மா இல்ல. ஒன்றரை லட்சம் ரூபா செலவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.